நமக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். முதல் தரமா அவர் ஐந்தாம் இடம் குழந்தைகள் குறிகாட்டக்கூடிய பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இது காலகட்டங்கள்ல ஐந்தாம் அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி. இப்போ ஒரு ஐஸ்கிரீம் வாங்க போன நபருக்கு ஒரு மூன்று ஐஸ்கிரீம் கிடைத்தால் எவ்வாறு இருக்குமோ அதற்கு நிகரான ஒரு சுப பலன். ஏன் அப்படின்னா நம்ம அதிகமா தோத்து போனது இந்த குழந்தைகள் விஷயத்துல தான். என்ன ஃபீஸ் கட்ட முடியவில்லை, காலேஜுக்கு கொண்டு போக முடியவில்லை, இப்படியெல்லாம் வருத்தப்பட்ட நபர்களுக்கு அந்த குழந்தைகளுடைய ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு பேரண்டா உங்களுக்கு பூரணமான சுப பலன்களையும் திருப்தியையும் வயதை அனுசரித்து அது குழந்தைகளுடைய கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு திருப்தி. அதாவது நாம் இழந்ததை, தோத்ததை, அவமானப்பட்டதை எல்லாம் துடைப்பது போல்.